வணக்கம். செவ்வாய் கிரகத்துல உயிரினங்கள் வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சிகள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருந்தாலும், செவ்வாய் கிரகத்துல இப்ப இருக்கக்கூடிய மனிதன் எந்த விதமான பாதுகாப்பு உடைகள் இல்லாம எவ்வளவு நேரம் அங்க வாழ முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னொரு விஷயம் என்ன, ஒரு 5 செகண்டு அங்க நம்ம செவ்வாய் கிரகத்துல எந்த ஒரு பாதுகாப்பு உபகரணமும் இல்லாம இருந்தோம்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறத பத்தியா பார்க்க போறோம். என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, செவ்வாய் கிரகத்தோட வளிமண்டலம் என்பது நம்ம பூமியோட வளிமண்டலத்தை விட மிக மெல்லிசானது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அந்த கிரகத்துல ஆக்சிஜன் குறைவாக தான் இருக்கு, கார்பன் டை ஆக்சைடு அதிகமா இருக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது. அங்க வந்து வெப்பநிலை எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா -60 டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த -60 டிகிரி செல்சியஸ்ல போனோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு எந்த அளவுக்கு குளிரா இருக்கும், எந்த அளவுக்கு கிட்டு கிட்டு நடுங்கும் அப்படிங்கிறத நீங்க யோசிச்சு பாத்துக்கலாம். சாதாரண மனிதனுக்கு இவ்வளவுதான் குளிர் தாங்க முடியும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. நாம எல்லாருமே ஊட்டிக்கு போனாலே ஒரு நாள் இருந்தாலே கிட்டு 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 நடுங்கும். அங்க இருக்கக்கூடிய டீயை வாங்குவோம். அந்த டீயை வாங்கி கையில வச்சிருப்போம். என்னடா இவ்வளவு சூடா போட்டு கொடுத்தா ஜில்லுன்னு இருக்கு டீ அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தோணும். அப்ப எப்படி சொல்றது, இங்க 37 38 டிகிரி செல்சியஸ் இருக்கு, அங்க வந்து ஒரு 10 டிகிரி செல்சியஸ் இருக்கு அப்படின்னா இதுக்கே இந்த ஆட்டம். -60 டிகிரி செல்சியஸ்னா நீங்க யோசிச்சு பாத்துங்க எவ்வளவு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாம பூமியில இருக்கக்கூடிய புவியீர்ப்பு விசையை விட அங்க ரொம்ப கம்மியா தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நம்ம எப்படி நிலாவில வந்து ஒரு இடத்துல இருந்து குதிச்சோம் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட தூரம் போயிட்டு அதுக்கப்புறம் மெதுவாக தான் கீழே இறங்குவோம். அந்த மாதிரி செவ்வாய் கிரகத்துல இருக்கக்கூடிய புவியீர்ப்பு விசை என்பது, சாரி ஈர்ப்பு விசை என்பது கம்மியாக தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்ப நம்ம செவ்வாய் கிரகத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு வேலையை செய்யறது ரொம்ப ஈஸி. நம்ம வாட்டுக்கு அப்படியே மிதந்துகிட்டே போகலாம். இங்க குதிச்சோம் அப்படின்னா அங்க கொஞ்ச நேரம் கழிச்சு லேண்ட் ஆகுறோம் அப்படிங்கிற மாதிரி ஈர்ப்பு விசை இருக்கு. அது ஒண்ணுதான் வந்து பாத்தீங்கன்னா அட்வான்டேஜ். மற்ற அட்வான்டேஜ் எதுவுமே கிடையாதுங்க. நீர் இருந்ததற்கான ஆதாரம் தான் அங்க நிறைய கண்டுபிடிச்சிருக்காங்க. நீர் இருப்பதற்கான ஆதாரம் கண்டுபிடிக்கப்படலை. அதனை இருந்தது இருப்பது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நீர் இருந்ததற்கான தடயங்கள்லாம் செவ்வாய் கிரகத்துல தெரியுது. ஆனா சமீப காலத்துல இப்ப நீர் இருக்கு, அதை போய் நம்ம குடிக்க முடியும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் வந்து தெளிவா சொல்லப்படலை. அப்ப நம்ம இங்க இருந்து போனோம் அப்படின்னா ஒரு தண்ணியவே கொண்டு போறோம் அப்படின்னா எத்தனை நாளைக்கு வச்சு யூஸ் பண்ண முடியும்? அப்ப அந்த இடத்துல இருக்கக்கூடிய தண்ணியை யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா அங்க தண்ணி கிடையாது. காற்றுல கார்பன் டை ஆக்சைடு அதிகமா இருக்கிறதுனாலையும் ஆக்சிஜன் குறைவா இருக்கிறதுனாலையும் கொஞ்ச நேரம் நம்மளால அந்த இடத்துல மூச்சு வாங்குறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அங்க இருக்கக்கூடிய கதிர் வீச்சு இருக்கு இல்லையா, பூமியோட வளிமண்டலம் என்பது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு, இங்க இருக்கக்கூடிய காந்த புலம் என்பது ஸ்ட்ராங்கா இருக்கு. அதனால சூரியனிலிருந்து வரக்கூடிய கதிர்கள்லாம் என்ன ஆகுது, தடுக்கப்படுது. ஆனா செவ்வாய் கிரகத்துல அந்த கதிர்கள்லாம் நேரடியா அந்த நிலப்பரப்பை தாக்குறதுனால அங்க இருந்தோம் அப்படின்னா நம்மளோட சருமத்துல நிறைய பாதிப்புகள் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. அப்ப செவ்வாய் கிரகத்தை பொறுத்த வரைக்கும் நார்மலா ஒரு ஸ்பேஸ் சூட் இல்லாம அந்த இடத்துல நம்ம இருப்பது என்பது இயலாத காரியம் அப்படிங்கிற மாதிரி விஞ்ஞானிகள், ஆராய்ச்சியாளர்கள் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு சிலருக்கு கிளைமேட் சேஞ்ச் ஆனாலே ஒத்துக்காது, சளி பிடிக்கும், வாந்தி வரும், காய்ச்சல் வரும். அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போனாலே கிளைமேட் சேஞ்சு, தண்ணி ஒத்துக்கிறலப்பா, காற்று ஒத்துக்கிறலப்பா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ற இவங்களை இன்னொரு கிரகத்துக்கே கொண்டு போய் வச்சோம்னா எப்படி இருக்குன்னு நீங்களே யோசிச்சு பார்த்தீங்க. அங்கே எந்த அளவுக்கு வந்து கிளைமேட் எல்லாம் டோட்டலாக சேஞ்ச் ஆகிருக்கும். அங்கே போனால் நமக்கு என்னென்ன மாதிரியான உபாதைகள் வரப்போகுது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அங்கே போனதுக்கு அப்புறம் தான் தெரியும். அப்போ இந்த மாதிரியான நிறைய சிக்கல்கள் இருக்குது செவ்வாய் கிரகத்தில். நாம் வந்து எந்த ஒரு விதமான பாதுகாப்பு ஆடைகளும் இல்லாமல் அங்கே இருக்கிறதுக்கு இப்படிப்பட்ட சிக்கல்லாம் இருக்குது. அங்கே இருக்கணும் அப்படின்னா அதற்கான முறையான ஆடைகள் இருந்தால் தான் அங்கே இருந்து நம்ம உயிர் வாழ முடியும். இருந்தாலும் தொடர்ந்து வந்து செவ்வாய் கிரகத்தில் அதோட காலநிலை மாற்றத்துக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணி நம்ம உயிர் வாழ முடியுமா அப்படின்ற ஆராய்ச்சி எல்லாம் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இங்கிருந்து நம்ம செவ்வாய் கிரகத்தில் இருக்கக்கூடிய புகைப்படங்கள்லாம் நாசாவாக இருந்தாலும் சரி, நிறைய விண்வெளி நிலையங்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாரும் சேர்ந்து புகைப்படம்லாம் எடுத்து வச்சிருக்காங்க. அந்த புகைப்படத்தை பார்த்தாலே தெரியுது அங்கே காடு இல்லை, மலை இல்லை, ஒரு தண்ணி கூட இல்லை அப்படிங்கிறது தெரியுது. முழுக்க முழுக்க புழுதியாலும் கல்லாலும் நிரம்பி கிடக்கு. ஒரு சிவப்புக்கு எப்படி சொல்றது, அந்த மணலோட இதே வந்து சிவப்பு கலர்ல இருக்கு. ஒட்டுமொத்தமா அந்த கிரகமே ஒண்ணுமே இல்லாத மாதிரி தான் தெரியுது. அப்படி இருக்க அந்த கிரகத்துல போய் நம்ம இங்கிருந்து எப்படி வாழலாம் அப்படின்னு இவங்க எப்படி யோசிக்கிறாங்க அப்படின்னு நமக்கு தெரியல. அங்க நீர் இருப்பதற்கான ஆதாரங்களும் சுத்தமா இல்லை. இன்னும் ஒரு சிலர் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நாசாவோட ஒரு விண்கலனை போய் அங்கே இறங்குது, இஸ்ரோவோட ஒரு விண்கலன்லாம் போய் அங்கே இறங்குது. அது ஒரு சில புகைப்படங்கள்லாம் எடுத்து அனுப்பும்ல, அந்த புகைப்படங்களை இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க மாடிஃபை பண்ணி எடிட் பண்ணிடுறாங்க. இந்த மாதிரி இந்த இடத்துல ஏலியன் உட்காந்துருக்கு பாருங்களே அப்படிங்கிற மாதிரி ஏலியன் மாதிரிலாம் ஒரு உருவத்தை போட்டு விட்டுறாங்க. நிறையா உருவங்களை போட்டு போட்டு என்ன பண்றாங்க, மக்களை குழப்புறாங்க. அப்போ செவ்வாய் கிரகத்துல உயிரினங்கள் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சேனலோட க்ரோத்துக்காக அவங்க எந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தவறான செயல். அவங்க எடுத்த போட்டாவா அப்படியே போட்டீங்கன்னா கூட பரவாயில்ல, ஏதோ செவ்வாய் கிரகத்தை எடுத்த போட்டோப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்றாங்க, அதுல ஏதோ வடிவங்களை இவங்களே வரைஞ்சாங்களா இல்லை எப்படி அதை சேர்த்தாங்க அப்படின்னு தெரியல. சேர்த்து சேர்த்து இந்த மாதிரி யூடியூப் சேனல்ல நிறைய வந்து பாத்தீங்கன்னா வீடியோவா போட்டுட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட வீடியோவோட உண்மைத்தன்மை என்னங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோவை நம்புங்க, அப்படியே போய் நம்பிடாதீங்க. ஏன்னா நிறைய பேர் அந்த மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் நம்ம செவ்வாய் கிரகத்தை பத்தி சொல்ல வந்த தகவல்கள். இந்த தகவல்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னு வச்சுங்களேன், மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களோட கருத்துக்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை கீழே கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணிடுங்க. நன்றி.